வேண்டிய அவசியம் இல்ல. இரு மக்களும் அந்த இடத்துல வந்து மோதி இருக்காங்க. இரு இரு மக்களும் மோதி ரெண்டு பேருக்குமே காயம் ஏற்பட்டிருக்கு. அப்போ இதுல வந்து ஒருதலைபட்சமா எங்க சமுதாய மக்கள் மீது காவல்துறை தாக்குதல் நடத்துவதாக தகவல் வந்திருக்கு. மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நான் சொல்றேன், தென் மாவட்டம் முழுவதும் தென் மாவட்டம் முழுவதும் வந்து தொடர்ந்து நாங்க வந்து பாதிக்கப்பட்டு வரோம். இதுல தப்பு யார் மேலன்னு சொல்லி கவர்மெண்ட் விசாரிக்கணும். நீங்க விசாரிச்சாலே தெரியும். போர்டை கொண்டு போய் யாரு இத்தனை வருஷம் இல்லாத ஒரு நிகழ்வு வேண்டுமென்றே வம்புழுக்குங்கிற ஒரே ஒரு நோக்கத்துல தான் போய் போர்டை வச்சு இந்த கலவரத்துக்கு வந்து காரணமா இருந்திருக்காங்க. உடனடியாக தடுத்து வந்து வந்து பெண்கள் மீதெல்லாம் தாக்குதல் நடந்ததாக வந்து தகவல் வந்திருக்கு. தென் மாவட்டம் முழுவதும் போராட்ட களமாக மாற்றுவதற்கு அரசு வழிவகுத்துறாம உடனடியாக, அதாவது பேச்சுவார்த்தைக்குன்னு சொல்லி கூப்பிட்டு ஊர்ல உள்ள பெரியவர்களை பேச்சுவார்த்தைக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு அத்தனை பேர் நாங்க கைது பண்ணி ரிமாண்ட் பண்ண போறோம்னு சொல்லி சொன்னாங்களா? அந்த எதிர்தரப்புல எதிர்தரப்புல உள்ளவர்களை தாக்கிய இளைஞர்களை தாக்கின அதை நான் உண்மையா கண்டிக்கிறேன். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர்கள் மீது அந்த வீடியோல உள்ள இளைஞர்கள் மீது இரு தரப்பும் உள்ள யார் யார் தாக்குனாங்களோ ரெண்டு பேர் மீது நடவடிக்கை எடுங்க. அப்பாவிகள் மீது நடவடிக்கை எடுக்காதீங்க, எஃப்ஐஆர் போடாதீங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டமா.